அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட ஆறாவது நாள் இந்தியா டூரோட ஆறாவது நாள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளிய வீடியோவில் உங்களோட சந்திச்சதில் உண்மையிலே சந்தோஷம்.
முதலாவது அலிமாமா கடையில் டீயோட ஆரம்பம்.
இஞ்சி டீயோட அலிமாமாட ஷாப்பில் போய் நான் குடிச்சிட்டு அங்கேருந்து நேரம் அப்படியே போவோம். ஏன்னா மீன் பிடிச்ச போகணும்னு சொல்லி நாங்கள் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தேன். அப்போ மீன் பிடிச்ச தான் போகணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அங்கேருந்து மீன் பிடிச்சதுக்கு போன ஒரு லொக்கேஷனோட தேடிக்கொண்டு இறாலெல்லாம் மேய்க்கொண்டு கலையெல்லாம் கட்டிக்கொண்டு அப்படியே நானும் அலியும் ஜிஃப்ரியும் அதோட புகாரியும் தௌஹீதும். அடே தௌஹீத் போகல, நான் தௌஹீத் ஸ்ரீலங்கா போகல, இன்றைக்கு தான் ஆறாவது நாள். ஏன்டா ஆறாவது நாள் தான் தௌஹீத் ஸ்ரீலங்காவுக்கு போகிறது. ஏண்டா சோமினியும் உளறிய அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் யோசனை பண்ணி எந்தேண்டா கொஞ்சம் குழம்பி போய்த்தேன். எந்தேண்டா அது நேற்று நடந்ததா இந்தியா நடந்தான்னு சொல்லி குழம்பி போய்த்தேன். இனிமேல் குழம்பி இல்லை, சரியா வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். சாரி, அவள் ஸ்ரீலங்காவுக்கு போகிறது. அப்போ தௌஹீத் வந்து மீன் பிடிச்ச போகிறதுக்கு. அப்போ நான், அலி, தௌஹீத், அப்துல் காதர் வந்தா இல்லை, அப்துல் காதர் வரல. நான், தௌஹீத், அலி, அதோட ஜிஃப்ரி, நாங்கள் 4 பேரும் தான் போய்த்திருந்து. புகாரி, நாங்கள் 5 பேர் போனோம். 5 பேர் தானா? 5 பேர். நாங்கள் 5 பேரும் அப்படியே போனேன். மீன் பிடிச்சோம்னு சொல்லி சொரியா நான் குழம்பிட்டேன் கொஞ்சம். அப்போ நாங்கள் மீன் பிடிச்சது வெள்ளாங்கண்ணி போய்த்து மீன் பிடிச்சது போய்த்து எனக்கா ஃபுல்லாகவே ஃபன் ஒன்று எடுத்துகிட்டு அது வீடியோ மேலே சேனலில் இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே திரும்ப அப்போ லேட் ஆகிரும். அப்போ அங்கேருந்து நேரம் அப்படி நான் ரூமு போய்த்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் எடுத்துகிட்டு அப்படியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம் எடுத்துகிட்டு அதோடு அப்படியே அங்கேருந்து நான் போன தாடா ஹடே கண்டிஷன்னா எங்களோட தாடே எங்களோட ஜிஃப்ரீட ஷாப்புக்கு போய்த்து ஜிஃப்ரீட ஷாப்பை ஃபுல்லாக பார்த்தேன். இது நல்ல மாட்டி
இப்படி எடுத்து காட்டா போடு. அப்போ அவரு யூடியூபர் ஒரு 10
விலோகரா வந்த என்ன ஒரு மாடலிங் செய்ய வச்சுட்டோம். ஆண்டா கெட்டப் நல்லமே. ஐயோ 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 ஒன்று போகணும் எடுத்தாங்க யாஜியார். அல்லாஹு அக்பர். உங்களோட கடையை நான் ஹோல்டேன் ப்ரொமோஷன் பண்ணதுக்கு நாங்கள் பாக்கியே. அதில் முக்கியமாக ஒரு விஷயம், நான் எதுக்கு இந்த கடைக்கு வந்தேன்னு சொல்லி சொன்னடா, என்னோட காயல்பட்டினத்தில் நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன். நானும் இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணி பார்த்தேன். காயல்பட்டினத்தில் ஏன்னா நான் வந்த பயணத்தில் எனக்கு உடுப்பு கொஞ்சம் எடுக்கணும். நான் அதே டிஷர்ட்டை திரும்ப திரும்ப போட்டுக்கொண்டு இருந்துச்சுமே எனக்கே ஒரு ஃபீல். அதோட ஒரு சில டிஷர்ட் அப்படி அங்கே ஒதுக்கிட்டு புதுசாக 2-3 உடுப்பு எடுத்து போட்டு போக சொல்லி சர்ச் பண்ணி பார்த்தா அதுவும் காயல்பட்டினத்தில் இந்த உடுப்பு கடை பெஸ்ட்டாக இருந்து. நான் இன்ஸ்டாலையும் சர்ச் பண்ண, நான் வேணும்னா உங்களுக்கு ஐடியா போடி நீங்களும் செக் பண்ணி பாருங்க. முக்கியமாக இன்னொன்று சொல்லி, இன்னொன்று பேருவலைக்கும் காயல்பட்டினத்துக்கும் பெரிய ஒரு தொடர்பு இருந்துச்சு. ஆரம்ப காலத்திலிருந்து இப்போ வரங்காட்டும் குதிரை விநியோகத்திலிருந்து மாணிக்கல் வியாபாரத்திலிருந்து கிட்டத்தட்ட 1000 வருஷங்களுக்கு முன்னுக்கு இருந்து காயல்பட்டினத்துக்கும் பேருவலைக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு இருந்துச்சு. அந்த தொடர்பை எங்களோட ஹபீபி இப்போ வரைக்கும் கொண்டு வைத்து கொண்டு இருந்துச்சு. எப்படின்னு சொன்னா இன்ஸ்டாகிராமில் அவர் துணிமணியெல்லாம் போட்டு அதை பேருவலையில் இருந்தவங்க அதை லைக் பண்ணி அது போகிற அவங்க இதுதான் வேணும்னு சொல்லி செல்ல இங்கிருந்து ஸ்ரீலங்காவுக்கு போஸ்டல் பண்ணி கொண்டு இப்படி கையை கட்டி அமைதியாக நின்று கொண்டு இருந்துச்சு. ஆளெல்லாம் நேற்று தான் மீட் ஆகி நேற்று தான் செட் ஆனது. ஆனால் இப்போ ஹபீபி உசுறு மாதிரி இருந்துச்சு. முக்கியமாக எனக்கு இதில் நான் இந்த வீடியோ இந்த கடைக்கு வீடியோ செய்யணும்னு சொல்லி இதுக்குள்ள ஒரு ப்ளாக் எடுக்கிறதுக்கு வந்த ரீசன் ஏந்தின்னு சொல்லி சொன்னா, பேருவலையிட பழமை கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன்னுக்கு இருந்த வரலாறும் இங்க இருக்கிற கால் ஏ
நீ தயவு செய்து புகையிறங்க
நீங்க எடுங்கப்பா சிரிச்சியா சரியா?
எனக்கு.
ஆள் அப்படிதான் கொஞ்சம் இந்த ஷை அவரு கொஞ்சம் இல்லை சரி.
ஐயோ
காயல்பட்டினமும் பேருவலையும் பாரி ஒரு தொடர்புல இருந்தால் அதோட வரலாறு ஹிஸ்டரி ஃபுல்லாகவே எங்களுக்கு எங்களோட சேனலில் தொடர்ந்து பார்க்கலும். அதோட சேர்த்து நான் இப்போ எதுக்குன்னு இதை மெயினாக பேசணும்னு சொல்லி சொன்னா, என்னோட ஹபீப் இங்கிருந்து பேருவலையில் இருந்துச்சு அவங்களுக்கு அவங்களோட ப்ரொடக்ட்ஸ் எல்லாத்தையும் அங்கே கொடுத்து வச்சு கொண்டு இருந்துச்சு. அதுலேயும் முக்கியமாக கேர்ள்ஸ் சம்மந்தமான நிறைய துணிமணியை இவங்க அங்கே அனுப்பி வச்சியாம். அதை எந்த சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஃபெஸ்ட்டுக்கு நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். எனக்கு உடுப்பு எடுக்கணும்னு சொல்லி வந்து இப்போ லாஸ்ட்டுக்கு அவங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோவெல்லாம் செய்ய வச்சுட்டேன். ஆனால் பைசா ஹன்ஃபோம் சரியா, பைசா ஹன்ஃபோம் ரைட். இன்ஷா அல்லா ஹபீபி நீங்கள் எடுத்துக்காருங்க குவாலிட்டி உங்களோட கடையில் என்ன குவாலிட்டியாக இருந்துச்சோ ஸ்ரீலங்கா விட இங்கே டிஃப்ரெண்ட்டாக எது இருந்துச்சோ அதை நீங்கள் காட்டுவோம் சரியா? கொஞ்சம் உஜாராக இருச்சோனும் சிரிச்ச முகத்தோடு இருச்சோணுமா இஃபானானாமா சரியா? நாங்கள் புதுசாக ஒரு பஸ் ஒன்று எடுத்துருச்சு கடைக்கு. என்ன புதுசாக எடுத்துருச்சு நான் கடைக்கு புகாரி பாயங்கடை கிட்டால அப்ரண்டிஸ் ஒருத்தர் இருந்துச்சு அலிபாய். மெஸ்ஸியை பிடிச்சவங்க டிஷர்ட் எடுங்க. நான் ரொனால்டோ ஃபேன்ஸ், நீங்கள் தான் ஃபேன் ரொனால்டோ, நீங்கள் ரொனால்டோ, எல்லாம் ரொனால்டோ தான்.
ரொனால்டோ.
அப்போ மெஸ்ஸியோட டிஷர்ட்டை அங்கே அனுப்பிடுவோம். ஃபெராரி. நீங்கள் ஸ்ரீலங்கா கஸ்டமர் இருச்சுன்னு சொல்லி பொய்யை சொல்லியோ உண்மையை சொல்லியோ?
உண்மையா?
உண்மையா? வேற இல்லை, உண்மையிலே நல்ல நல்ல கலெக்ஷன் இருந்துச்சு. ஒரு நார்மல் ப்ரைஸில் இருந்து ஸ்டார்டிங் நார்மல் 200ல் இருந்து அங்கே ட்ரெஸ் இருந்துச்சு. அங்கே ஃபுல்லாகவே ஜென்ஸில் ட்ரெஸ்ஸு நல்ல. என்றால் நான் ரெஃபர் பண்ணிய என்றால் காயல்பட்டினத்தில் நல்ல ஒரு உடுப்பு கடை ஒன்று சொல்லி தான் மெக்மஸ்ன்னு சொல்லி மெக்மஸ் ஃபேஷன் சொல்லி இன்னொரு உடுப்பு கடை ஒன்று இருந்துச்சு. அது எங்களோட ஜிஃப்ரி டே தான். அது உமன்ஸுக்காக செய்தது. லேடிஸ் வேறு ஜென்ட்ஸ் வேறு அப்படி தான் செப்பரேட்டாக தான் செய்தது. அப்போ அங்கே வைத்துட்டு அதோட ஜிஃப்ரி சொன்ன ஜிஃப்ரி வா ஹோம் கொஞ்சம் பயணமோடு போயிட்டு வரோம்னு சொல்லி ஜிஃப்ரி கூட்டி கொண்டு வைத்து ஜிஃப்ரியோட ஸ்கூலுக்கிட்ட இருந்துச்சிய ஒரு ஜூஸ் கடை உண்டு. அங்கே ஜூஸ் கடையை போய்த்து அங்கே ஜூஸை குடித்தேன். ஜூஸை குடிச்சிட்டு அங்கேருந்து நான் நேரம் அப்படியே போனீங்கன்னு சொல்லி சொன்னடா நான் நேற்று புகாரியோட ஃபெய்த்து 5வது நாள் புகாரியோட ஃபெய்த்து ஒரு ரவுண்ட் ஒன்று அடித்தேன். சரியா? அப்போ அது பிறகு ஜிஃப்ரி கூட்டிக்கொண்டு வைத்து அப்போ மல்ஹரா பள்ளி வீடியோ ஷூட் பண்ணணும் ஃபுல் வீடியோ யூடியூப் சேனல் இருந்துச்சு. மல்ஹரா பள்ளிக்கு போய்த்து அங்கேயும் ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே போய்த்து 843 கட்டின அந்த அங்கே இருக்கிற முதலாம் மஸ்ஜித் அதில் போய்த்து அங்கேயும் பார்த்துட்டு மஸ்ஜிதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ ஷூட்லாம் அடிச்சுட்டு அப்படியே நேராக போய்த்து அவனோட பிள்ளையும் பிக்கப் பண்ணிக்கொண்டு அப்படியே நான் ரூமு போய்த்தேன். அப்போ ரூமை போய்த்து ஃபுல்லாக எடிட்டிங் வேலை, தூங்க முடிச்சுட்டு தான் நினச்சேன். ஆனால் தூக்கம் இல்லை. என்ன எடிட்டிங் வேலை ஃபுல்லாக எல்லா வேலையுமே செஞ்சேன். வேலையை செஞ்சுட்டு அப்போ நைட்டுக்கே செட் ஆகும்னு சொல்லி எல்லாம் மகர்பலம் தொழுது எல்லாம் லேட்டாகி திரும்ப நாங்கள் ஒரு 8 மணி போல் திரும்ப பொடிமாரில் செட் ஆனேன். பொடிமார் எல்லாருமே செட் ஆகி அப்படியே போனேன். கால்பண்ணத்தில் பீச்சுக்கு பக்கத்தில் எக்ஸ்டிகான்னு சொல்லி கடை எங்களோட மாமா ஒன்று செய்து அந்த கடையை. அப்போ நான் அங்கே இருந்து அப்போ அவரோட இருந்து கதைச்சி பேசி அப்போ எக்ஸ்டிகா எடுத்து தின்னோம்னு சொல்லி எக்ஸ்டிகா ட்ரை பண்ணினேன். அதோட அங்கே ஸ்பெஷலாக இருந்துச்சு ஒரு விஷயம், அந்த எக்ஸ்டிகாவே அவங்களோட ஷாப்போட பேரே எக்ஸ்டிகா. ஏன்னா அங்கே அதுதான் ஸ்பெஷலாக இருந்துச்சு. அங்கே பீஃப் ரோஸ்ட் இருந்துச்சு. எனக்கு அது பேர் சரியாக ஞாபகம் இல்லை. பீஃப் ரோஸ்ட்டு அது வேறு லெவல். எல்லாருமே ரெஃபர் பண்ணி, குடிமார் எல்லாருமே ரெஃபர் பண்ண அது வேறு லெவலில் இருந்தேன். அதையெல்லாம் தின்றுட்டு அப்போ மாமாவோட மிச்ச நேரமாக பேசிக்கொண்டு இருந்தேன். அவரோட ஸ்ரீலங்கா கதைகள் எல்லா விஷயத்தையும் பேசிக்கொண்டு இருந்தேன். உண்மையிலே I miss you மாமா. நிறைய விஷயம் பேசிக்கொண்டு இருந்தேன், நிறைய விஷயம் பேசிக்கொண்டு இருந்தேன். அதோட வீடியோஸையும் நான் என்னோடய யூடியூப்பில் போடியேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ அங்கே பேசிக்கின்னு இருந்துட்டு அதோட அப்படின்னாங்க அந்தண்ட அப்படியே வெளியிறங்கி இன்றைக்கு ஊட்ட போய்த்துற நேரத்தோட அப்படின்னு சொல்லி நினச்சிக்கொண்டு தான் திரும்ப வெளியிறங்கினது. திரும்ப வெளியிறங்கினாக்கி அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா ஆஜியார் வாங்க ஏறுங்கோ டீ ஒன்று அடிச்சு போவோம் அப்படின்னு சொல்லி திரும்ப 12 கிலோமீட்டர் தாண்டி திரும்ப மறுக போனேன். நாங்கள் இப்போ எங்களோட ஷஹாக்களோட ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தூரம் கடந்து டீ ஒன்று அடிச்சிட்டு போவோம்னு சொல்லி தான் வந்துருச்சு. இந்தியாவில் வந்து எது பழகினோ பழகலைன்னா டீக்கு எடிக்டட் ஆகிட்டு டீ டீயா டீ டீ
டீ 4 டீ கொடு.
அஞ்சு அஞ்சு டீ உங்களுக்கு வேணாமா?
உனக்கு அவனுக்கு குடிக்க மாட்டான், டீ குடிக்க மாட்டான்.
இல்லைன்னா இங்கே பழரசம் இருக்கும்.
மேரா டீ
ஓகே, 4 டீ மட்டும் கொடுங்க.
அதிக போனேன் மைதா இப்போ இருக்கு.
டீ வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்துருச்சு அது குறும்பூருக்கு தான் டீ குடிச்சது வந்துருச்சு.
ஊர்ல கடை இருக்கு, ஊர்ல கடை இருக்கு.
குறும்பூருக்கு காயல்பட்டினத்துலேருந்து குறும்பூர் ஒரு 6 to 7 8 கிலோமீட்டருக்கு எங்களை நாங்கள் நேற்று நைட் நாங்கள் போனது எங்கே இருந்துச்சுன்னா திருச்செந்தூர். திருச்செந்தூருக்கு நாங்கள் நேற்று நைட் போய்ட்டு சாய் குடிச்சிட்டு வந்தேன். இது இன்றைக்கு சாய் குடிச்சோன்னு சொல்லி, அதாவது டீ குடிச்சோன்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு வந்துருச்சு. இது நம்ம குறும்பூருக்கு தான் நாங்கள் வந்துருச்சு. பிஸ்மில்லா.
எங்க போறது? ஜெயந்தியா காலேஜ்.
இஞ்சி டீ, இஞ்சி
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்கள் ஒரு டீ மாதிரி இருக்காது, இது டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். மசாலா டீ மாதிரி இருக்கும். மும்பை டீ மாதிரி இருக்கும். மும்பை டீ
அந்த படபடப்பு தான் உங்களுக்கு கூடாது.
மும்பை டீ.
நீங்கள் ரம்ஜான் இந்த நோம்பு டைம் இருக்கும்ல, அந்த டைமில் போங்க, வேறு லெவலில் இருக்கும்.
ஒரு நாடகத்தை வாங்கி தரவா? நல்லதா இருக்கு, நல்லதா இருக்கு.
எதை சாப்பிட்னே தெரியாது, அவ்வளோ இது கண்டென்ட் மேலே வந்துட்டே இருக்கு அந்த அளவுக்கு.
நோன்பு சாப்பிட முடியாத.
நோம்பு திறந்தவொடனே
என்ன ஹபீபி,
குடிக்கலையே, அழகா இருக்கு.
ஃபன் பண்ணா
இப்போ உங்களோட தூத்துக்குடி ஸ்லேங்கெல்லாம் உண்டா இல்லை டிஃப்ரெண்ட்டு?
எங்க ஸ்லாங் தனி, kayalpattinam ஸ்லாங்.
இப்போ என்னலே என்னெல்லாம்
என்னது உண்மையில கூட ஒரு நிமிஷம்.
இழுத்து இழுத்து பேசுவோம் நாங்கள்.
இப்போ இழுத்த கதைக்கு இப்போ என்னலே உட்காரல,
உட்கார்ல
ஹலோ,
அது தூத்துக்குடி.
இது தூத்துக்குடி.
என்னலே நின்று இருக்க உட்காரல.
என்னது வாப்பா வாங்கி தருவா?
அவன் தூத்துக்குடிக்காரன் தான்.
பிஸா இப்போ நான் எங்கே போவேன்?
பவரு சுரேஷ்புரம்.
பிஸா இப்போ நைட்டில் நான் எங்கே போவேன்?
திருநெல்வேலி ஸ்லாங் சூப்பராக இருக்கும். திருநெல்வேலி மதுரை ஸ்லாங்லாம் வேற லெவலில் இருக்கும்.
வேறு
மதுரை சூப்பர்.
நல்லா கொண்டே போட்டு
வாப்பா வாப்பா கேக் வாங்கி தருவா சொல்லு பிள்ளைக்கு.
ஏய் சாவா கீழே மேலே கையை வச்ச அவனை கொன்னே விடுவேன்.
கெத்தாக இருக்கும்.
இது மதுரைடா.
இதா இது
கேக் வாங்கி தருவான்னு சொல்லு.
தனுஷ் நமக்கெல்லாம் அவ்வளோ வராது.
ஹலோ, ஆ சரி, வாப்பா வாங்கிட்டு வரேன்.
டீ குடிச்சது அங்கிருந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன். Tea super. இன்றைய நாள் சிறப்பாக போனேன்.
வேணான்ட்டேன். அதான் உனக்கு.
நான் தனியாக பேசுங்க உங்கள் ஊரை பற்றி, ஆட்களை வச்சுமே பேசப்பட்டேன்.
அலி அவனுக்கு வானாமா.
அப்படி டீயை குடிச்சிட்டு அப்படி நான் ரூமுக்கு வந்தேன். இப்படியே தான் என் ஆறாவது நாள் பயணம் முடிஞ்சது. அப்போ ஆறாவது நாளும் காயல்பட்டினத்தில், நாள் ஆறாவது நாளும் காயல்பட்டினத்தில், நாளைக்கும் நான் காயல்பட்டினத்தில், அதாவது ஏழாவது நாளும். அப்போ இங்கேருந்து அப்படியே வந்து இப்போ ரூமில் எடிட் பண்ண அப்புறம் ஃபுல்லாக ரூமில் எடிட் பண்ணிக்கொண்டு இருந்துட்டு அப்படியே தூங்கினா என்ன சுப கிளம்பி நாங்கள் மலைப்பாடு போகணும் அப்படின்றதால, அதனால் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஏழாவது நாள் வீடியோட அனுபவங்களோட உங்களோட சந்திச்சேன். அது ஒரு நான் உங்கள்ட்ட இருந்து விடைபெற்று செல்ல நான் உங்கள் அன்புக்கினிய ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தோ. நாளைக்கு நாங்கள் மலைப்பாடு போகிற மலைப்பாடு வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் சந்திச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.